ஒருத்தருக்கும், ஒவ்வொரு மனுஷனுக்கும், not only Hindu, கிறிஸ்டியனா இருக்கலாம், முஸ்லீமா இருக்கலாம், அமெரிக்கனா இருக்கலாம், ஆஸ்திரேலியனா இருக்கலாம், எவ்ரி ஹியூமன் பீயிங், ஒவ்வொரு மனிதனுக்கும் நாலு விதமான கோல்ஸ் இருக்கு. ஒரு ஒரு ஆக்டிவிட்டி, ஒரு ஒரு ஆக்ஷன், ஒரு ஒரு செயலும் செய்யும்போது ஒரு ஒரு செயலுக்கும் ஒரு இந்த நாலு விஷயங்களுக்குள்ள ஏதாவது ஒரு பர்பஸ் தான். தர்மம், அர்த்தம், காமம், மோட்சம். இதை தான் சதுர்வித புருஷார்த்தம்னு நம்ம சொல்றோம். Four goals that every action is intended towards. இப்போ ஒரு பர்டிகுலர் ஆக்டிவிட்டியை தர்மத்துக்காக பண்றோம், ஒரு சில ஆக்ஷன்ஸை பணம் சம்பாதிக்கிறதுக்காக பண்றோம், ஒரு சில ஆக்ஷன்ஸை நம்ம சந்தோஷமா இருக்கணும், சென்ஸ் கிராட்டிஃபிகேஷன், அதுக்காக பண்றோம், ஒரு சில ஆக்ஷன்ஸை ஸ்பிரிச்சுவாலிட்டியை நோக்கி, மோட்சத்தை நோக்கி பண்றோம். இப்போ இருக்கிற ஜென்ரேஷன்ல இந்த தர்மம் அண்ட் மோட்சம் இந்த ரெண்டுத்தையும் கம்ப்ளீட்டா கட் ஆஃப் பண்ணதுனால அர்த்தமும் காமமும் மட்டும் தான் மிஞ்சிருக்கு. அப்போ பணம் சம்பாதிக்கிறது சென்ஸ் கிராட்டிஃபிகேஷன், பணம் சம்பாதிக்கிறது சென்ஸ் கிராட்டிஃபிகேஷன், இதுலயே ஓடினா இதற்கு மிஞ்சி இந்த மத்த ரெண்டு கோல்ஸும் முன்னாடி இருக்கிற எபிசோட்ல டிஸ்கஸ் பண்ண மாதிரியா மத்த ரெண்டு goals do not come into the ambit at all. நம்மளுடைய பார்வையில அந்த மத்த ரெண்டு கோல்ஸும் வரல. அப்போ நம்ம கல்யாணம் பண்ணிக்கிறது எதுக்காக, குழந்தை பெத்துக்கிறது எதுக்காக? இப்ப நாய்கள்லாம் கல்யாணம் பண்ணிக்கிறதா, இல்ல கழுதெல்லாம் கல்யாணம் பண்ணிக்கிறதா? அனிமல்ஸ்லாம் எப்படி ஃப்ரீயா இருக்கு? We want to enjoy freedom அப்படின்னு சொல்லும்போது சனாதன தர்மம் அப்படிங்கிறது ஒரு மனுஷனுக்கு தான் துர்லபோ மானுஷோ ஜன்ம ததபி அத்ருவம் அர்த்ததம் துர்லபம் மானுஷம் ஜன்ம. இந்த மனுஷ ஜன்மா ரொம்ப துர்லபமானது. It's very very difficult to balance everything in a human's life. எல்லாத்தையும் பேலன்ஸ் பண்ணி போகணும் அப்படிங்கிறதா நம்மளுடைய மனுஷ ஜென்மாங்கிறது ஒரு பரீட்சை, பெரிய பரீட்சை. இதுல நம்ம ஜெயிச்சிட்டோம்னா லிபரேஷன், மோட்சம். இதுல தோத்து போயிட்டோம்னா கீழ் ஜென்மா அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் நம்ம சனாதன தர்மத்துல உண்டு. அப்போ எந்த ஒரு செயலுமே இந்த தர்மம், அர்த்தம், காமம், மோட்சம் இந்த நாலுத்தையும் பார்த்து தான் நம்ம பண்றோம் போது கல்யாணம் அப்படிங்கிறது வெறும் கல்யாணங்கிறது ஒரு சென்ஸ் கிராட்டிஃபிகேஷனுக்காக, காமத்துக்காக, லஸ்ட்டுக்காக, பிசிக்கல் பிளஷருக்காக மட்டும் இல்ல. இந்த மாதிரி நினைச்சுட்டு இருக்கிறதுனால தான் எதற்காக கல்யாணம், நாங்க ஃப்ரீயாவே எல்லாமே எப்படியுமே என்ஜாய் பண்ணிப்போமே அப்படின்னு நினைக்கிறா இல்லையா? அதுக்கு ஆன்சர் என்னன்னா கல்யாணம்ங்கிறது தர்மத்துக்காகவும் மோட்சத்துக்காகவும். தர்ம பத்னி அப்படிங்கிற ஒரு டேர்ம் உண்டு நம்மளுடைய ஹிந்துவிசம்ல, சனாதன தர்மத்துல. தர்ம பத்னி அப்படின்னா என்ன? பத்னியை தர்மத்துக்காக தான், அந்த கணவரும் தர்மத்துக்காக தான். தர்மம், ரிலிஜன் அப்படிங்கிறது இது வந்து ஒரு kind of law and order maintain பண்றதுக்காக. ரிலிஜன்ங்கிறது பிலீஃப் அண்ட் ஃபெய்த்தோட முடிஞ்சிடல. Religion is law and order. Religion is a set of ethics, virtues. நம்ம இப்படி தான் இருக்கணும், இப்படி இருக்கக்கூடாது, இப்படி இருக்கலாம், அப்படி இருக்கக்கூடாதுன்னு ஒரு டிசிப்ளின்ட் வே ஆஃப் லைஃப் நமக்கு நாமே ஃப்ரேம் பண்ணிக்கிறது. அப்போ டிசிப்ளின் வே ஆஃப் லைஃப் அவாவா அவாவா ஃப்ரேம் பண்ணிக்கலாமா அப்படின்னு கேட்டா வேதம் ஒரு generalised discipline way of life கொடுக்குறது. சத்தியம் வத, பொய் பேசாத, சத்தியத்தை மட்டும் பேசு, ட்ரூத்தை மட்டும் பேசு அப்படின்னா உனக்கும் நல்லது, உன்னை சுத்தி இருக்கிற வாழ்க்கும் நல்லது. சத்தியம் வத, தர்மம் சேர, தர்மத்தையே பண்ணு, மாத்ரு தேவோபவ, பித்ரு தேவோபவ, அம்மா அப்பாவை ஆசையா வச்சுக்கோ, அதிதி கெஸ்ட் வந்தா அந்த மாதிரி சில செட் ஆஃப் ரூல்ஸ் இருக்கு இல்லையா? அதுல அந்த வேதிக் சம்ஸ்காரத்துல நம்ம எல்லா பெரியவாளும் கல்யாணம், குழந்தை அப்படிங்கறத அது ஒரு தார்மிக் solution to most of the problems அப்படிதான் பார்த்திருக்கேன். இப்போ டிப்ரெஷன்ல இருந்து வெளியில வரதுக்கு, லோன்லினஸ்ல இருந்து வெளியில வரதுக்கு, கூடி இருந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய். குழந்தைகளும் தர்ம பிரஜை, தர்மத்துக்காக பிரஜைகள். தசரதரே ராமர் பொறக்கல பொறக்கலன்னு கவலைப்படும் போது எதற்காகனா எனக்காக இல்ல, இந்த நாட்டுக்காக. பொதுவா நமக்காக நமக்காக நம்ம நேரோ டவுன் பண்ணினதுனால தான் அதுக்கு மேல நம்மள திங்க் பண்ண முடியல. நிறைய கண்ட்ரீஸ் யங் ஜெனரேஷன் இல்லாம இல்ல ஒன் சைல்டு இருக்கிறதுனால நிறைய கண்ட்ரீஸ் தவிக்கிறத நம்ம பாக்குறோம். நமக்கு ரொம்ப லேட் ரியலைசேஷன் ஆகிறதுக்கு முன்னாடி I think we have to become aware of this. Youth power, youth பவர்ங்கிறது youngsters நிறைய வேணும், நிறைய குழந்தைகள் வேணும், நிறைய நல்ல குழந்தைகள் வேணும். நிறைய நல்ல குழந்தைகள்னா சனாதன தர்மத்துல ரூட்டட் குழந்தைகளா இருந்தா இந்த மாதிரி ஒரு set of law and order, ethics, values, சொசைட்டியை, அந்த லார்ஜர் சொசைட்டியை மனசுல வச்சுட்டு ஒரு செயல்படுற சில பேர் எல்லா குழந்தைகளுமே அந்த மாதிரி சத்ரபதி சிவாஜி ராஜா அப்படிங்கிற ஒரு குழந்தை ஜிஜாபாய்க்கு பிறக்கலைன்னா இன்னைக்கு நமக்கு இண்டிபெண்டன்ஸே கிடையாது.
மகாத்மா காந்தி இல்ல நமக்கு ராணா பிரதாப் சிங், சர்தார் வல்லபாய் பட்டேல், பகத்சிங் இவர்கள்லாம் பிறக்கலைனா நமக்கு இன்னைக்கு நம்மளோட நாடே கிடையாது, தேசமே கிடையாது. அப்போ ஒவ்வொரு பிரஜையையும் ஒவ்வொரு குழந்தையும் இந்த நாட்டுக்கு ஒரு பொக்கிஷமா வளர்த்து தரணுங்கிறது தான் கோல். அப்போ தர்மமும் மோட்சமும் கோலா இருந்ததுன்னா anybody would prefer marriage and children. காமமும் அர்த்தமும் கோலா இருந்ததுன்னா எதுக்காக கல்யாணம், எதுக்காக குழந்தை குட்டி இப்படின்னு தான் நினைக்க தோணும். நம்மளோட பெரியவா மகா பெரியவாள்லாம் ஒருத்தரை பார்க்கும்போது நீ அந்த சுப்பிரமணிய ஐயருடைய பேரனாடா அப்படின்னு அந்த வம்சத்தை சொல்லி அவன் பேரனா அவன் பேத்தியான்னு கேட்பான். சோ அந்த வம்ச விருத்தி, கண்டினியூஷன் ஆஃப் லீனியேஜ்ங்கிறது நம்மளோட சனாதன தர்மத்துல ரொம்ப முக்கியம். ராமர் உள்பட கண்ணன் உள்பட ராமருக்கு லவகுஷால் பிரஜைகள். அந்த லெகசி சொல்லும்போது அது ஏன்னா அந்த வர்ச்சூஸ், அந்த சத்சங்கம், அந்த நல்ல குணங்கள் நம்ம தான் நம்ம குழந்தைகளுக்கு இம்பார்ட் பண்ணணும். அம்மாவும் அப்பாவும் தான் ஃபர்ஸ்ட் டீச்சர்ஸ். ஸோ நம்ம நம்மள எக்விப் பண்ணிக்கணும் ஃபர்ஸ்ட். அதே மாதிரி கண்ணனுக்கு 16,108 ரூபத்துல 16,108 குடுத்தனம் பண்ணான்னு சொன்னோம் இல்லையா ப்ரீவியஸ் எபிசோட்ல. அதுல ஒவ்வொரு மகிஷியோட 10 10 குழந்தைகள். நமக்கு ஒரே ஒரு ருக்மிணியினுடைய ஒரு புள்ள பிரத்யும்னனோட பேர் தெரியும், அண்ட் கிருஷ்ணாஸ் கிராண்ட்சன் அவனோட பேர் அனிருத்தர் அப்படின்னு பேரு, அதாவது பிரத்யும்னனுடைய புள்ள அனிருத்தன் தெரியும். ஆனா பாகவதத்துல சுகர் மெனக்கட்டு ஒவ்வொரு மகிஷிக்கும் என்னென்ன 10 10 குழந்தைகள் வந்தாலும் அந்த 10 10 பேரையும் எழுதுறார். ஏன்னா நமக்கு நல்ல நல்ல குழந்தைகள், நல்ல நல்ல பிரஜைகள் உண்டானாதான் நம்ம பாரத தேசம் பூரா we will have a beautiful positive energetic force. அதை வச்சுதான் ஒரு நேஷனே யூத் பவர்ங்கிறது பவர்ஃபுல் யூத்தா இருக்கணும். யூத் பவர்ங்கிறது வெறும் யங்ஸ்டர்ஸ் இருந்தா போறாது, பவர்ஃபுல் யூத். ஒரு டிப்ரெஸ்ட் பீப்புளா எல்லாம் கண்ணாபின்னான்னு குடிச்சிட்டு கண்ணாபின்னான்னு அவளுக்கே அவளே யூஸ் இல்ல அப்படின்னு இருக்கிற மாதிரி யூத் இல்ல. நமக்கு அந்த மாதிரி ஒரு எண்ணம் போறதுனால தான் எதுக்கு கல்யாணம் பண்ணிக்கணும், எதுக்கு குழந்தை பெத்துக்கணும்னு இருக்கு. ஆனா இந்த view of the larger nation, அந்த ஜீஜாபாய் எப்படி வளர்த்தா, சத்ரபதி சிவாஜி ராஜா ராமாயணம் சொல்லி கொடுத்து, மகாபாரதம் சொல்லி கொடுத்து, பாகவதம் சொல்லி கொடுத்து, நல்ல வேலரஸா பிரேவா ஒரு ராமனையும் கண்ணனையும் போல இருக்கணும். அப்போ நம்ம எல்லாருக்கும் ராமன் பிறக்கணும், நம்ம எல்லாருக்கும் சீதா பிறக்கணும், நம்ம எல்லாருக்கும் ராதா பிறக்கணும், நம்ம எல்லாருக்கும் கண்ணன் பிறக்கணும். அந்த சத் சம்பிரதாயம் லெகசி அது ஏதோ ஒரு கோட்டியில ஒருத்தருக்கு தான் சன்னியாசாசிரமம், அதுவும் ரொம்ப குவாலிஃபைடான பீப்புள். கோடியில ஒருத்தர் தான் அந்த ஸ்பிரிச்சுவாலிட்டி மார்க்கத்துல அவ கம்ப்ளீட்டா முதல்ல இருந்தே போறானா பிரம்மச்சரிய ஆசிரமத்திலேருந்தே போலாம். பட் நம்மளை பொறுத்த வரைக்கும் நம்ம வே ஆஃப் லைஃபே நமக்கு மோட்ச சாதனமா இருக்கணும். அப்போ ஃபேமிலி லைஃபே டுவர்ட்ஸ் மோட்ச சாதனம், தார்மிக் டுவர்ட்ஸ் மோட்ச சாதனம்ங்கிறதுனால தர்மம் அர்த்தம் காமம் மோட்சத்தோட பேலன்ஸ் தான் family life. Everybody requires a family life. ஏதோ ஒரு கோடியில ஒருத்தரோ லட்சத்துல ஒருத்தரோ அவளுக்கு அந்த பென்ட் ஆஃப் மைண்டே ஸ்பிரிச்சுவாலிட்டி கம்ப்ளீட்டா ஸ்பிரிச்சுவலா. நம்மளோட பக்த விஜயத்துல பார்த்தா துக்காராம் கல்யாணம் ஆனவர் தான் நிறைய குழந்தை உண்டு, நாமதேவர் கல்யாணம் ஆனவர் தான் நிறைய குழந்தை உண்டு, ஏகநாதர் கல்யாணம் ஆனவர் தான் குழந்தை உண்டு. அந்த மாதிரி பண்டர்பூர் போனா ஒவ்வொரு மடத்திலையும் ஜெனரேஷன்ஸ் டுகெதர், சிஷ்ய பரம்பரை இல்ல, அவளுடைய ஜெனரேஷன்ஸே அப்படியே படம் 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 படமா ஒட்டிருப்பா. ஆனா அப்ப பார்க்கும்போது பார்த்தா இது 7th generation, நாமதேவரோட 8th generation பரம்பரை, அந்த சந்துக்கள் பரம்பரை, அந்த மகானுபாவர்கள் பரம்பரை, தியாகராஜர் பரம்பரை, புரந்தரதாசர் பரம்பரை. நமக்கு பாரத தேசத்துக்கு வேண்டாமா? பாரத தேசத்துல ஒவ்வொரு மகான்களும் ஒவ்வொரு treasure. We need to make youngsters understand that கல்யாணம்ங்கிறது அழகான சத் சந்தான பிராப்திக்காக. அதனாலதான் பெரியோர்கள் எல்லாருமே ஆசீர்வாதம் பண்ணும்போது நீ தீர்க்க சுமங்கலியாரு, நல்லபடியா கல்யாணம் ஆகி. இன்ஃபேக்ட் என்னோட பாட்டி சொல்லுவா, என்கிட்ட திடீர்னு ஞாபகம் வருது, என்கிட்ட அடிக்கடி சொல்லுவா, தாத்தா போன அப்புறம் தாண்டி நான் போகணும். பாட்டி வந்து 100 வயசு இருந்தா, அப்பயே அம்மா பேர், தாத்தா போன அப்புறம் தான் நான் போகணும். நான் கேட்பேன், என்ன பாட்டி எல்லாருமே சுமங்கலி இருக்கணும் தானே வேண்டிப்பா, ஃபர்ஸ்ட் தான் போகணும் அப்புறம் தானே ஹஸ்பண்ட் போகணும்னு வேண்டிப்பா, நீ என்ன மாத்தி வேண்டிக்கிறியே, தாத்தா போன அப்புறம் நான் போகணும்னு வேண்டிக்கிறே. அப்ப பாட்டி சொல்லுவா, நான் முதல்ல போயிட்டேன்னா தாத்தாவை யாரடி பாத்துப்பா, அவர் என் குழந்தை மாதிரி. அப்போ ஒவ்வொரு ஒய்ஃபுக்கும் அந்த ஹஸ்பண்ட் ஒரு பர்டிகுலர் ஸ்டேஜ்லயே குழந்தை மாதிரி ஆயிடுவார். அப்போ அந்த ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப்ல ராமரே சொல்றாரு, சீதா எனக்கு சில சமயம் அம்மாவா இருந்தா, சில சமயம் ஒய்ஃப், சில சமயம் சிஸ்டர், சில சமயம் ஃப்ரெண்ட், சகி வச்ச மாத்ரு வச்ச அப்படி ஒரு husband and wife relationship. Husband அப்படிதான். மோஸ்ட் ஆஃப் the நம்மளோட பாரத தேசத்துல பார்த்தோன்னா ஹஸ்பண்ட் எல்லாம் fatherly outlook towards the wife இருக்கும். அப்ப சில சமயம் ஃபாதர், சில சமயம் ஹஸ்பண்ட், சில சமயம் குரு, சில சமயம் ஃப்ரெண்ட், அப்படி ஒரு பியூட்டிஃபுல் ரிலேஷன்ஷிப். இந்த ரிலேஷன்ஷிப்ல நிறைய வர்ச்சூஸ் கத்துக்கலாம். நிறைய விட்டு கொடுக்கணும், நிறைய நம்ம வந்து நம்மளும் விட்டு கொடுக்கணும், அந்த ஹஸ்பண்ட் விட்டு கொடுப்பார், நம்மளும் சாக்ரிஃபைஸ் பண்ணுவோம், அவளும் சாக்ரிஃபைஸ் பண்ணுவா, நம்மளும் நிறைய தியாகம் பண்ணி அவளும் இது வந்து this is one way of spirituality. ஏன்னா நம்ம நிறைய வச்சு டாலரன்ஸ், பேஷன்ஸ், அன்பா இருக்கிறது, பொறுமையா இருக்கிறது, நல்ல குணவதியா இருக்கிறது, குணவானா இருக்கிறது, எல்லாரையும் அரவணைச்சுன்னு போறது, இப்படி நிறைய வர்ச்சூஸ் கல்யாணத்திலையும் குழந்தை பெற்றுக்கிறதுலையும் மதர்ஹுட் அப்படிங்கிறது ஒரு வரப்பிரசாதம். அப்படி சில இன்ஸ்டன்சஸ்ல பிறக்கலைன்னா என்ன, ராமனே என் குழந்தை, கண்ணனே என் குழந்தைன்னு எவ்வளவோ சந்துக்கள்லாம் இருந்திருக்கா. ஆனா அப்படி இருந்தாலும் குந்தி போஜன மாதிரி குந்தி அடாப்ட் பண்ணிட்டான்னு மகாபாரதத்திலேயே வருது. அந்த மாதிரி அடாப்ட் பண்ணிட்டு குழந்தையோட எப்படி வளர்த்து ஜான்சி ராணி அடாப்டட் பேஷ்வா அடாப்ட் பண்ணி அப்படி வளர்த்தார் ஜான்சி ராணியை. அந்த மாதிரியா எவ்வளவோ சொல்யூஷன்ஸ் இருக்கு. But the main noble act, the noble goal is கல்யாணம்ங்கிறது தர்மத்துக்காக மோட்சத்துக்காக, குழந்தைகளும் தர்மத்துக்காக மோட்சத்துக்காக, நடுப்புற அர்த்தமும் காமமும் இன்சிடென்டலா வருது. அப்படிங்கிறதுனால கண்டிப்பா வேதிக் கல்ச்சர்ல வம்ச அபிவிருத்தி அப்படிங்கிறதுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கப்பட்டிருக்கு. மேலும் அடுத்த எபிசோட்ல சந்திக்கலாம்.